என்னது, பழைய பொருட்களை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உடனே வாங்க, பழச விடுங்க, புதுசா அள்ளிட்டு போங்க. துருபாவின் Aadikazhivu மூன்று நாட்களுக்கு மட்டுமே. Special exchange offer. பழைய எல்இடி டிவிக்கு ஆறாயிரம் ரூபாய் வரை, பழைய ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினுக்கு மூவாயிரம் ரூபாய் வரை, பழைய கிரைண்டர், மிக்சிக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை, பழைய சோஃபாவுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரை, பழைய பெட், டைனிங் டேபிளுக்கு மூவாயிரம் ரூபாய் வரை பிரத்யேக சலுகை. செம்பு, பித்தளை, அலுமினியம், எவர் சில்வர் ஆகிய அனைத்து பொருட்களுக்கும் அதிகபட்ச எக்ஸ்சேஞ்ச் விலை. உடனே வாங்க, பழச மாத்திட்டு புதுசா அள்ளிட்டு போங்க. Aadikazhivu எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல பொருளை எடுத்துக்கங்க. துருபாவோட ஆடி அதிர்ஷ்டத்தை கொண்டாடுங்க. எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு.
சூலூர் dhurubhaa electronics furnitures மற்றும் பாத்திரங்கள், சூலூர் கேஎம்சிஹெச் மிக அருகில், சூலூர், கோவை.